ஏனென்றால் செல்லாமல்
புங்குடுதீவு கண்ணகை அம்மன் கோவிலின் வருடாந்த உற்சவ பெருவிழாவின் தேர் திருவிழா நேற்றைய தினம் கோலாகலமாக நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான அம்மன் அடியவர்கள் புடைசூழ கண்ணகி அம்மன் தேரில் உலா வந்தார். அப்பிரதேசத்தில் நிலவிய கடும் வெப்பத்தின் மத்தியிலும் அம்மனை தரிசிப்பதற்காக குழுமியிருந்த அடியார்களுக்காக தாகசாந்தி பந்தல்கள் பல நிறுவப்பட்டிருந்ததோடு சிறப்பான அன்னதானமும் வழங்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கொண்டு போக வேண்டும். சாமி அறையில் இந்த புத்தகத்தை வைக்க வேண்டும். இது எங்களுடைய தாய் கண்ணகி அம்பாளுடைய கும்பாபிஷேக பெருமைகளை பறைசாற்றுகின்ற நூல். கொஞ்ச நூல்கள் தான் இருக்குது, ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட நூல்கள் தான் இருக்கிறது. 2000 ரூபாயை கொடுத்து இந்த அழகான புத்தகத்தை வாங்குங்கள், வாருங்கள். இப்பொழுது எங்களுடைய பதிவுகள் நடைபெறுகிறது. அதே வேளையிலே மிக அழகாக.